சார் வணக்கம் sir. Ranipet low budget service பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம்ம குவாலிட்டியா விலை கம்மியாக மூணு வண்டி வந்து பாருங்க. நேற்று போட்ட வண்டியில் ரெண்டு வண்டி சிட்டுக்குருவி மாரி பறந்துருச்சு பாருங்க. இதே இடத்துல போட்டேன், சவாலுன்னு விற்று காமிச்சிட்டேன். நல்லா பாருங்க, அட்டகாசமாக வருவாருங்க. ரெனால்டில் பார்த்தீங்கன்னாக்கா வெரிட்டோ செம்மையாக இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா 2012 மாடலு, 13 ரிஜிஸ்டரு, 2 ஓனரு. நான் தரப்போகிற ரேட்னா சீப் அண்ட் பெஸ்ட்டு தரேன். பாஸ் பண்ணு பாருங்கள், செம்மையான வண்டி, 12 மாடல், யாருமே தர போகிற ரேட்டுக்கு சரியான வண்டி sir. AC, power steering, power window, central lock, ரெண்டு யார் பேசமா டமால் டமால் செம்மையாக இருக்கும் வண்டி, விட்டுறாதீங்க. நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 2.25 ரூபா கேட்குறாரு. வெரிட்டோ 20 வரும் மைலேஜ், தெளிவான வண்டி, செமையான வண்டி. 2.25 ரூபா கேட்டா 2.25 இல்லை, 2 ரூபாய் இல்லை, 1.90 கிடையாது, 1,75,000 கிடையாது, 1,70,000 கிடையாது, 1,65,000 கிடையாது, வெறும் 1,62,000 நான் தர்றேங்க. எல்லாரும் இங்கே வரீங்க. இதில் பாருங்கள், 4 டயரு, சஸ்பென்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்கும். முக்கியமான சொல்கிறது நல்லா கேட்டுங்க.
Cuddalore number, Cuddalore
Cuddalore registration நல்லா இருக்கும் வண்டி. எல்லா கண்ணாடி சார், ஒரு கண்ணாடி மட்டும் நேற்று ரப்பிங் போட்டு சார் ஒஸ்ட்டான் சார், அதால் ஒச்சே போட்டான் சார் கண்ணாடி, சைடு மிரர். கவலைப்படாதீங்க, நல்லா இருக்கும், போட்டுக்கலாம், போட்டு கொடுத்துடலாம்.
போடுங்க.
அடுத்து பாருங்கள், அட்டகாசம் வண்டி பாருங்கள். அடுத்து பாருங்கள், 2009 10 ரிஜிஸ்டரு, 2 ஓனரு. இன்னைக்கு இனோவா பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு 12 ரூபாய், 8 ரூபாய், 8.75 போயினுக்குது. கஸ்டமர் என்ன 8 ரூபா சொன்னார். 8 ரூபாய் கிடையாது, We model.
V model.
அதாவது இனோவாவில் V model, AC, power steering, power window, central lock, back wiper. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா 2 கியர் பேக் சமா டமால் டமால் நச்சு பாருங்க. நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா நீ 8 ரூபாய் 8.25 ரூபா போயினுக்குது. 8 ரூபாய் கிடையாது, 7,000 ரூபாய் கிடையாது, 6,000 ரூபாய் கிடையாது, 6 ரூபாயும் கிடையாது. நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 5,90,000 நான் தர்றேங்க. யாரா கொடுத்துட்டு சார் பார்க்கலாம். 5.90 கிடையாது, 5.50 கிடையாது, 5.25 கிடையாது. நான் சரவணா என்னதான் பண்ணுற ஒன்றே புரியல சரவணா. அப்போ எவ்வளோ தான் தர? 4.90 நான் தர்றேங்க. எவ்வளோக்கே? 4,90,000 இந்த இனோவா வி மாடல யாருன்னா தர சொல்லிட்டு சார் பார்க்குறான். நான் தரேன் சார். இறக்குறா தரையில இறக்குறா, பெரிய வேண்டிய வேலையை நான் கம்மியாக கொடுக்குறேன், நல்ல வண்டியை தரேன் சார். அடுத்து பாருங்க, டாடா சுமோ டீ போர்டு வண்டி சார். எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் கரண்ட் இருக்குது. 2015 16 ரிஜிஸ்டரு, செம்மையான வண்டி சார். கஸ்டமர் 5,000 ரூபாய் சொன்னாங்க. 5,000 ரூபாய் கிடையாது, 5 ரூபாய் கிடையாது, 4,000 ரூபாய் கிடையாது, 4 ரூபாயும் கிடையாது, 3,000 ரூபாயும் கிடையாது, 3 ரூபாயும் கிடையாது. எவ்வளோதான் கொடுப்போம் சார் அண்ணா? வெறும் 2,75,000 நான் தர்றேங்க. செம்மையான வண்டி, 15 மாடலு, 2,75,000 தரேனாக்கா சரவணால் மட்டும்தான் சார் முடியும்.
வேறு யாராலும் தர முடியாது. இந்த வண்டி வந்து 2,75,000, இந்த வண்டி 4,90,000, அந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா 1,62,000 ரூபாய். மூணு வண்டி நல்ல வண்டி. உள்ள என்ட்ரி காட்டுறேன் பாருங்கள்
எவ்வளோ தான் கொடுப்பேன் அப்படியே.
சார். சரியான வண்டி சார், சூப்பர் வண்டி. 4 சீட் கவரு அட்டகாசமாக இருக்குது பாருங்கள். 4 டயரு, சஸ்பென்ஸு எல்லாமே இருக்கும். சரியான வண்டி சார். இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணு. அதே மாதிரி பாருங்கள், இந்த இனோவா பாருங்கள், தரமான இனோவா பாருங்கள். We model. இன்றைக்கி மார்க்கெட்டு 6 ரூபா 6 ரூபா சும்மா கொள்ள கொள்ளையடிக்குது பணம்லாம். நான் அந்த ரேட்லாம் வேணாம் சார், கம்மி கம்மியாக எடுத்து போனேன் சார். எனக்கு எல்லாம் நீங்கள் ஜாலியாக எடுத்து போன ஒரு ஆசை தான். வண்டி ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஸ்டார்ட் பண்ணுப்பா.
இண்டிகன்.
ஆண்ணா ஸ்டிக்கு தூக்கி காட்டு, ஸ்டிக்கு தூக்கி காட்டு, ஸ்டிக்கு. இந்த புகை அடிக்குது, ஆயில் அடிக்குது, இந்த வார்த்தையே வந்துட்டு தயவுசெய்து வரவே வர யாருமே சொல்லக்கூடாது. நீங்கள் புகை அடிக்குது, வாயில் அடிக்குது, இந்த வார்த்தை யாருமே சொல்லக்கூடாது. அவ்வளோ அருமையான வண்டிங்க, நல்லாயிருக்கும் சார். சுமோவில் டிஏ இன்ஜின் சார், நல்லாயிருக்கும். ஸ்டிக்கு தூக்கி காட்டு. இதை பாருங்கள், சூப்பராக பாருங்கள். இந்த புகை ஆயில் அடிக்கிறது எதுவுமே கிடையாது பாருங்கள். இது காட்டுங்க, காட்டு. சூப்பராக சார் வண்டி. இந்த வண்டி எடுத்துரு, இந்த வண்டி எடுத்துரு. ஒரு வண்டி, ஒரே வண்டி.
பாருங்கள், நல்ல வண்டி நிறைய நிறைய வண்டி தரேன், விலை கம்மியாக தரேன். ஏன் சொல்கிறல, எல்லாம் கஷ்டப்பட்ட ஃபேமிலி சார், எல்லாமே எல்லாம் இருக்கப்பட்டவங்க கிடையாது. பெரிய பெரிய வண்டி விலை கம்மியாக. யாருக்கோசம்? என் மக்களுக்கோசம், என் அன்பு செல்வங்களுக்கோசம், என் அன்பு தெய்வங்களுக்கு சார். சார் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்கிறேன் சார். அதாவது நம்ம வாழ்க்கையில் ஒன்று நல்லா தெரிஞ்சு வச்சுங்க, தாரம் கரெக்டாக இருந்தாக்கா பொருளாதாரமும் கரெக்டாக இருக்கும் சார். வாழ்க்கையில் நல்லா தெரிஞ்சுங்க. ஏன் சொல்லிட்டா நம்ம தாரன்றது ரொம்ப முக்கியமான ஒரு இது. கணவன் மனைவி வந்து எவ்வளோ அந்யோன்யமாக ஒற்றுமையாக இருக்கிறாங்களோ, நீங்கள் பாருங்கள், ஒவ்வொருத்தர் வீட்லேயும் பாருங்கள், அவங்க ஒற்றுமையாக இருப்பாங்க, அன்பாக இருப்பாங்க, பாசமாக இருப்பாங்க. அவங்க வீட்டில் போய் பாருங்கள், செல்வம் செழிப்போடு இருப்பாங்க. அவங்க தாரம் எவ்வளோ முக்கியமோ பொருளாதாரமும் அதே முக்கியன்ற மாரி நம்ம வாழ்கிற வாழ்க்கை நல்லபடியாக வாழ்ந்துங்க. நல்லா நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள், நல்லா வசதியாக இருக்கிறவங்க வீட்டில் போய் பாருங்கள், எல்லாமே அவங்க கணவன் மனைவி ரொம்ப ஒற்றுமையாக இருப்பாங்க. அப்போ அவங்க வீட்டில் பாருங்கள், செல்வம் செழிப்பாக இருக்கும். நம்ம அமையர் தான் சார். அதனால் நல்லா இருப்போம். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. டீசல் அடுத்த வண்டியா டீசல். புதுசாக வீடியோ பார்க்குற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் இந்த வீடியோ லைவாக வரும். எப்படியா? புதுசாக வீடியோ பார்க்குற மட்டும்தான் புதுசாக லைவாக வரும். இது இடம் பார்த்தா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ், திருச்செந்தூர் முருகன் காசு. நிறைய வண்டி வருது. அடுத்த மாதிரி பாருங்கள், சரியான வண்டி பாச்சினாரு. வேறு யாருமே தர முடியாத ரேட்டை தரையில் இறக்கி காட்டுற, ரோட்டில் நீங்கள் பறந்து காட்டுறீங்க. எவ்வளோக்கு? 6 லட்ச ரூபாய்க்கு பாச்சினர் யாருன்னா தந்துட்டு சார். பொலிரா தர போகிறோம் பாருங்க, 2015 மாடலு வரப்போகுது. சீப் அண்ட் பெஸ்ட்டில் 3 உடைக்க போகிறேன். எப்படியா உடைச்சி தர போகிறேன். விலை கம்மி கம்மியாக கொடுது சார். இனிமேல் பாருங்கள், வீடியோ பார்த்து தான் இருங்க, தெறிக்க விட்றோம் பாருங்க. நீயா நானு. அதாவது பார்த்தினாக்கா வாழ்க்கையில் வந்து போட்டி இருக்கலாம், போறாமல் இருக்கக்கூடாது. எப்படியா? போட்டி இருக்கலாம், போறாமல் இருக்கக்கூடாது. நான் வாழ்ந்து காட்டுறேன் சார். இனிமேல் ஜனத்துக்கோசம் இறங்கி செய்கிறேன் சார். எப்படி இறங்கி செய்கிறேன் சார். கம்மி கம்மியாக தரப்போகிறேன். என்கிட்ட இனிமேல் வந்து 40 ரூபா ஆரம்பிச்சு வெறும் 3 லட்சம் பெரிய பெரிய வண்டி தரப்போகிறேன் பாருங்க. எனக்கு ஒரே கொள்கை சார், நீங்கள் நல்லா இருக்கணும் சார். எனக்கு ஒரே ஆசை, கஷ்டப்பட்டு ஊட்ட கட்டு சார். காரை நான் நிற்க வைக்கிறேன் சார். எப்படியா கஷ்டப்பட்டு ஊட்ட கட்டுங்க, கார் நிற்க வைக்கிறேன். அக்கா மாமா சித்தப்பா பெரியப்பா ஓயோ ஓரகத்தி எல்லாம் கும்பலாக வாங்க, வண்டி அள்ளிக்கின்னு போங்க. ஒரு அண்ணன் வீடியோவில் சூப்பராக பேசிட்டு போயிடாரு. அந்த வீடியோ போடுற மாதிரி நீங்களும் அசந்து போயிடுவீங்க. சார் நான் இப்படிலாம் நல்லா பண்ணுறேன்னு சொல்லிட்டு விட்றாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் வர்றீங்க, நான் தரேங்க. டீசல். நன்றி, வணக்கம் சார். துர்கா பவன் ஹோட்டல் இங்கே வந்துட்டினாவே அப்படியே நேராக வந்தீங்கனாக்கா லெஃப்ட் சைடு ரோடு வரும். இந்த ரோடே வாங்க, அப்படியே அப்படி ரோடே வந்தீங்கனாக்கா கல்யாண் ஸ்வீட்ஸு. இதை பைபாஸ் வந்து ஏழுமலை ஸ்வீட்ஸ் வந்து கரெக்டாக வந்துட்டினாக்கா இதுதான் பைபாஸ். பைபாஸ் பார்த்தினாக்கா இப்போ நீங்கள் சென்னையிலேருந்து வரீங்கனாக்கா நடந்தே இப்படி வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம முதல்ல வந்து பாரா விஜிஆர் மஹால்னு சொல்லிட்டு, இது கல்யாண மண்டபம் சார், இது விஜிஆர்னு சொல்லிட்டு. இது பாருங்க, அப்படியே நடந்தே வரல. எல்லாம் மெயினாக வந்து இது வசந்தன் கோன்னு சொல்லிட்டு சொல்கிறேன் பாருங்க நான் வீடியோவில். இதான் வசந்தன் கோ பாருங்க, வசந்தன் கிட்ட காட்டு. இது பாருங்க, சித்ரா காபி பார் டீ கடை. இது பார்த்தீங்கன்னா ஆர்விஎஸ் அலைன்மெண்ட் பக்கத்துலேயே திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் நம்மது கார் கன்சல்டி பாருங்க, இடம் பாருங்க. அவ்வளோதான், நம்ம இடமே தான் திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் இடம் பாருங்க. ஈஸியாக வந்து சீரும் சார். இது எப்போனாக்கா நான் இப்போ பாருங்க, இது பார்த்தீங்கன்னா அது காட்டு. இப்போ பாருங்க, நான் அங்கேருந்து லொக்கேஷன் போட்டு வந்தேன் பாருங்க. இப்போ நான் சொல்ல பாருங்க, சூப்பராக பாருங்க. இதுதான் சார் லொக்கேஷனு. ஒன்.